வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நமக்கு பார்க்க போகிற பதிவு என்னென்னா, எந்த விதமான காரணமுமே இருக்காது, ஆனால் சில அறிகுறிகள் மட்டும் இருக்கும், karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். எவ்வளவு ஆரோக்கியமான உணவுகள் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகாது. நார்மலாக நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா ஈஸ்ட்ரஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் அப்புறம் எல்ஹெச் ஹார்மோனை மட்டும்தான் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். அதையும் தவிர்த்து இன்னும் நிறைய ஹார்மோன்ஸ் வந்து சமநிலையில் இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து karbam வந்து உறுதியாகும். சில சமயத்தில் மற்ற ஹார்மோன், அதாவது மெயினான ஹார்மோன் எல்லாமே சரியாக இருந்தும் ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ப்ரொலாக்டின் ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹார்மோன் தான். ஆனால் அது எப்போ தேவைப்படும் பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததற்கு பிறகு நம்ம வந்து பால் ஊட்டும் பொழுது அந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் வந்து நமக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் நமக்கு அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும் பொழுது மட்டும்தான் ஒரு பெண்ணால் தன்னுடைய குழந்தைக்கு பிரெஸ்ட் ஃபீட் வந்து பண்ண முடியும். ஒருவேளை குழந்தை பிறந்ததுக்கு பிறகு இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் உங்களுக்கு வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து மதர் மில்க் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பால் சரியாக சுரக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பவுடர் பால் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட சொல்லுவாங்க குழந்தைக்கு, டாக்டர்ஸே வந்து கொடுப்பாங்க. ஸோ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் உங்களுக்கு வந்து குறைவாக இருக்கிறது தான். ஆனால் இதுவே வந்து சில சமயத்தில் நம்ம karbam அடையிறதுக்கு முன்னாடியே இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் சம்டைம்ஸ் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா குழந்தை பிறந்ததற்கு பிறகு இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறதுனால தான் உடனே வந்து அடுத்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து தயாராக முடியாது. ஏன்னா ஒரு 6 முதல் 12 மாதங்கள் வரைக்கும் குழந்தை பெற்ற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெகுலர் சைக்கிள், அதாவது அந்த கருமுட்டை வெளிவர்றது, இந்த பீரியட்ஸ்க்கு உண்டான எந்த ஒரு ப்ராசஸுமே நடக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ப்ரொலாக்டின் ஹார்மோன் ரொம்ப ஹையாக இருக்கும், மற்ற ஹார்மோன்ஸ் எல்லாமே ரொம்ப லோவாக இருக்கும். இதனால தான் அவங்களுக்கு சில மாதங்கள் வரைக்கும் பீரியட்ஸ் வந்து ஆகவே ஆகாது. அதனால் அவங்களுக்கு வந்து இரண்டாவது குழந்தையும் தரிக்காது. இதுவே வந்து குழந்தை பிறக்கலை, இது வரைக்கும் கர்ப்பமே தரிக்கலை அப்படின்றக்கூடிய பெண்களுக்கு நமக்கு வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாகிடுச்சு அப்படின்னா இதே நிலை தான் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரொம்ப இர்ரெகுலராக ஆகிடும். நிறைய தோழிகள் கூட கேட்டிருக்காங்க, அக்கா எனக்கு இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்குது, என்னென்னா பிரெஸ்ட்டில் வந்து கசிவு இருக்குது, ஒரு பால் மாதிரி ஒரு திரவம் மாதிரி எனக்கு வந்து வருது, நீராக வருது, இதெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ப்ரொலாக்டின் அளவு அதிகமானது தான் காரணமாக இருக்கும். நிறைய பேருக்கு காரணமே இல்லாமல் karbam தள்ளி போகுது அப்படின்னக்கூடியவங்களுக்கு கூட இந்த மாதிரி ப்ரொலாக்டின் ஹார்மோனுடைய டெஸ்ட் எடுக்கலை அப்படின்னா அது அதிகமாக இருக்கிறது நமக்கு தெரியாமலே போயிடும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, பிரெஸ்ட் வந்து இந்த மாதிரி கசிவுகள் இருக்குது, சேம் டைம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவினஸ் இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க, பெயின் வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது பிரெஸ்ட்டில் அப்படின்னும் பொழுது, பீரியட்ஸும் இர்ரெகுலராக இருக்குது, குழந்தையும் தரிக்கல அப்படின்னும் பொழுது, இதெல்லாமே வந்து ப்ரொலாக்டின் அதிகமாக இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தான். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல மருத்துவரை அணுகி நீங்கள் வந்து ப்ரொலாக்டின் ஹார்மோன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டை வந்து எடுத்து பாருங்கள். அப்படி உங்களுக்கு ப்ரொலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உள்ளாடைகளை வந்து நீங்கள் வந்து டைட்டாக போடவே கூடாது. அதே சமயத்தில் இன்னும் சில உணவு வகைகளை நீங்கள் வந்து தவிர்க்கணும். அதில் முக்கியமாக இப்போ நீங்கள் வெந்தய டீ எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் உணவில் அதிக அளவில் zinc, vitamin B6 and vitamin E வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. விட்டமின் இ வந்து நிறைய நமக்கு நட்ஸ்லேயே வந்து கிடச்சிரும், சீட்ஸில் வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். பூசணி விதை, பாதாம், வால்நட் இதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னாலே விட்டமின் இ வந்து நமக்கு வந்து கிடச்சிரும். ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா அசைவ உணவுகளில் அதிக அளவு நமக்கு வந்து கிடச்சிரும். இதே போல் வாழைப்பழம், முட்டை இந்த மாதிரி உணவுகளை நம்ம வந்து தினமும் எடுத்துக்கும் பொழுது அதில் வந்து விட்டமின் B6 வந்து நமக்கு வந்து தாராளமாகவே கிடச்சிரும். ஸோ தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. நட்ஸ் அதிகமாக எடுத்துக்கோங்க. மீன் வகைகள், அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மீன் வகைகளை எடுத்துக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய ப்ரொலாக்டின் அளவு குறைஞ்சி நீங்கள் சீக்கிரமாகவே கர்ப்பம் அடைய முடியும். எப்போவுமே வந்து நம்ம தூக்கம் இல்லை அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகும். சில சமயத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் லெவல் காரணமாக கூட இந்த ப்ரொலாக்டின் அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அளவு, அதாவது ப்ரொலாக்டின் நார்மலாக எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 mg இருந்தாலே போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து அதிகமாக காட்டுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி ஹார்மோன் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுடைய ப்ரொலாக்டின் அளவை குறைச்சி சீக்கிரமே உங்களுக்கு வந்து கர்ப்பம் வந்து உறுதியாகும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு தைராய்டு மாதிரி தான். ஸோ தைராய்டுக்கு நம்ம எப்படி தினமும் வந்து காலையில் மாத்திரை எடுத்துப்போமோ தைராய்டு ஹார்மோனை குறைக்கிறதுக்காக, அதே போல் இதுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் மட்டும் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. 3 மாதமோ அல்லது 6 மாதமோ வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து ரெடியூஸ் ஆகிடும். அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய உணவுகள் தான் நான் வந்து மேற்கொண்டு வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். உணவுகள் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் உடற்பயிற்சி, சூரிய வெளிச்சத்தில் வாக்கிங் பண்ணுறது, ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகளை தவிர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுடைய ப்ரொலாக்டின் ஹார்மோனை குறைச்சி உங்களுக்கு வந்து சீக்கிரமே கர்ப்பம் வந்து உண்டாகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை ரொம்ப சாதாரணமாக விட்டுறாதீங்க தோழி, கண்டிப்பாக அதை உடனே சரி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.